Women Power-ல திமுக திரும்பவும் பவருக்கு வரப்போகிறது என்பது உறுதியாகி இருக்கு. என்னை பொறுத்த வரைக்கும் தங்கை கனிமொழிக்கு மட்டும் நான் அண்ணன் இல்லை, இங்க வந்திருக்கக்கூடிய கொள்கை சொந்தங்கள் உங்க எல்லோருக்கும் நான் அண்ணன் தான். தமிழ்நாட்டு பெண்களின் முன்னேற்றத்தை அடுத்த கட்டத்திற்கு கொண்டு செல்ல திராவிட மாடல் 2.0 ஆட்சி அமைந்தே தீரணும். அதுக்காக உங்க பணியை இப்பவே தொடங்கணும். என்ன, எல்லாரும் ரெடியா?
சுயமரியாதை மிக்க இந்த மகளிர் படை இருக்கின்ற வரைக்கும் சங்கிகளால தமிழ்நாட்டுக்குள்ள தொட்டு கூட பார்க்க முடியாது. பாசிச சக்திகளுக்கு சலாம் போட்டு தமிழ்நாட்டுடைய கதவுகளை திறந்துவிட நாம் ஒன்றும் அண்ணா திமுக கிடையாது, அண்ணா உருவாக்குற திராவிட முன்னேற்ற கழகம்.
பெண்களின் எதிர்காலத்திற்கான ஆட்சியை மறுபடியும் தரக்கூடிய நம்முடைய முதலமைச்சர் அவர்களுக்கு உங்கள் பின்னால் நாங்கள் நிற்கிறோம் என்று சொல்லக்கூடிய மாநாடு இந்த மாநாடு.
நம்ம திராவிட மாடல் ஆட்சியை பொறுத்த வரைக்கும் இது பெண்களுக்கான ஆட்சி. உங்க எல்லாருக்கும் எது தேவைன்னு பார்த்து பார்த்து திட்டங்களை உருவாக்கி இருக்கிறோம், உருவாக்கி கொண்டிருக்கிறோம். நம்முடைய வெல்லும் தமிழ் பெண்களை கொண்டாடிக்கிட்டு இருக்கோம். கனிமொழியை பொறுத்தவரை கவிஞர், பத்திரிகையாளர், பன்முக திறமை கொண்டவர். எப்பவுமே புன்னகை மாறாத முகத்தோடு இருப்பார். போட்டு பாருங்க, முகத்தை பாருங்க. நாடாளுமன்றத்தில் உரிமை குரல் எழுப்பும் போது கர்ஜனை மொழியாகவும் சீருவார்.
நம்மளை பார்த்து நிறைய பேர் கேட்கறாங்க, தேர்தல் நேரத்துல வாக்குறுதி கொடுத்தீங்களே நிறைவேத்துனீங்களான்னு. 1,30,00,000 சகோதரிகள் சொல்லுவார்கள், நாங்கள் கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றி இருக்கிறோம், நிறைவேற்றி இருக்கிறோம் என்பதை பறைசாற்றக்கூடியவர்கள் அவர்கள்.
கலைஞர் வளர்த்தெடுத்த திராவிட முன்னேற்ற கழகம், தலைவர் அவர்களால் வழிநடத்தப்படுகின்ற திராவிட முன்னேற்ற கழகம். ஆகவே பாசிஸ்டுடைய பாட்சா என்னைக்கும் தமிழ்நாட்டில் பலிக்கவே பலிக்காது.
நம்முடைய பார்வையை உயர்த்தக்கூடாது, கூனி குறுகி நிற்க வேண்டும், அவர்களுக்கு வளைந்து கொடுக்க வேண்டும், அவர்கள் முன்னால் நிற்கக்கூடிய தகுதி இல்லை என்று அதையெல்லாம் உடைத்து வந்து நிற்கக்கூடிய அந்த உறுதியை நமக்கு திராவிட இயக்கம் தந்திருக்கிறது, நம்முடைய திராவிட மாடல் ஆட்சி தந்திருக்கிறது.
வீட்லையும் சரி நாட்டிலையும் சரி பெண்களான நீங்க முடிவு பண்ணிட்டா அதை யாராலும் மாற்ற முடியாது. வெல்லும் தமிழ் பெண்களை வெற்றியை தேடித்தாங்க. நான் மீண்டும் உங்களுக்கு உறுதியாக சொல்லுகிறேன், அடுத்து அமைய இருக்கக்கூடிய திராவிட மாடல் 2.0 பெண்களுக்கான ஆட்சியாகத்தான் இருக்கும், இருக்கும்.